Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் கடகராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பனிரெண்டு ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம், இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்தால் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கும்பராசி நேயர்கள், இந்த கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் அமைந்திருக்கக்கூடிய சனி பகவானும் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனின் மாற்றமானது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்களும் வருமானங்களும் இருந்தாலும் கூட எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆகவே ஆறாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரனுடன் சஞ்சாரம் செய்வது பெண்களுக்கு குறிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வர வாய்ப்புகள் உண்டு. ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் சப்த கன்னிகளை வழிபாடு செய்து மாவளக்கேற்றி வழிபட மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் வீடு பிரச்சனைகளும் தீரும். ஆடி அமாவாசை மற்றும் ஆடி பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாடுகளை செய்வதனால் எடுத்த காரியத்தில் வெற்றிகளையும் பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். புதிய கடன் முயற்சிகளை இந்த மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுப்பதோ பணம் வாங்குவதோ ஆடி மாதத்தில் இந்த புதிய கடன் முயற்சிகளை தவிர்த்தால் மனதில் நல்ல சந்தோஷமும் மற்றும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையுமே தீர்க்கலாம். வியாபாரிகளுக்கு இந்த மாதத்தில் சற்று வியாபாரத்தில் சின்ன தொய்வு இருந்தாலும் கூட இந்த கடன் முயற்சி செய்வதனால் உங்களினுடைய வருங்கால பிரச்சனைகள் நீங்கள் அதிகரித்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.